பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி அருகில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குதுங்க. கொஞ்சம் இடம், 20 அடி வழித்தடம் நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. 1 ஏக்கர் 37 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா சொல்கிறாரு. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. நம்ம சைட்டுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏரி ஒன்று இருக்குதுங்க. அங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. அதனால் இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாது. ஒரு போர் போட்டு ஒரு ஃபார்ம் லேண்டு அமைப்பதற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். மலைப்பகுதியை ஒட்டி தான், வந்தவாசி மலைப்பகுதியை ஒட்டி தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாருங்க. விலை ஓனரான பேசிக்கலாம். கொஞ்சம் ரெட் சாயில் மண்ணுங்க, தரமான சைட்டு. 1 ஏக்கர் 37 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாருங்க. தரமான சைட்டுங்க, கொஞ்சம் ரெட் சாயில் மண்ணுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உளுந்து கேழ்வரகு தான் விவசாயம் செய்கிறாங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இந்த மரங்கள்லாம் நம்ம பவுண்டரியில் தான் வருது, மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 37 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 30,000 ரூபாய் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும்னா தாராளமாக ஓனராண்ட பேசிக்கலாங்க. லேஅவுட்டு வழிப்பாதை நமக்கு வந்து லேஅவுட்டில் வந்து ஒரு அரை கிரவுண்டு வந்து இடம் வாங்கி வழிப்பாதையாக அவங்க கொடுத்துருவாங்க. அதனால் வந்து வழியோடு சேர்த்து தான் உங்களுக்கு ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும்னா தாராளமாக ஓனராண்ட பேசிக்கலாம். இடம் பாருங்கள், ஃப்ரண்டேஜ் நமக்கு நல்லா வந்து நல்லா ஸ்கொயராக தாங்க இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பதற்கு இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. தென்னாங்கூர் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க. நம்ம வந்தவாசி டு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு 3 கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 30,000. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. 1 ஏக்கர் 37 சென்ட், ஒரு சென்டின் விலை 30,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.